நமஸ்தே. ஸ்ரீ பரம்ஜோதி அம்மா பகவான் சரணம். நான் ஆந்திர பிரதேசத்தின் ஜங்காரெட்டிகுடத்தைச் சேர்ந்த சௌஜன்யா. நாங்கள் தற்போது அமெரிக்காவின் சிகாகோவில் வசிக்கிறோம். ஸ்ரீ அம்மா பகவானின் அருளால் நடந்த ஒரு ஆரோக்கிய அற்புதத்தை நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். சமீபத்தில் நான் என் சகோதரனுடன் பயணம் செய்து கொண்டிருந்தேன். அந்த பயணத்தின் போது திடீரென ஒரு விபத்து ஏற்பட்டது. எங்கள் கார் மீது எதிர் திசையில் வந்த மற்றொரு வாகனம் மோதியது. நாங்கள் மிகவும் பயந்து போனோம். ஆனால் ஸ்ரீ அம்மா பகவானின் அருளால் எங்கள் காரின் பின்புறத்தில் அந்த வாகனம் மோதியது. எங்கள் காரை மோதியவர்கள் அங்கிருந்து சென்று விட்டனர். சம்பவம் நடந்த இடத்தில் நிற்காமல் நாங்கள் எங்கள் வீட்டுக்கு வந்தோம். சம்பவத்தை போலீசார் அடையாளம் கண்டுகொண்டு எங்கள் வீட்டிற்கு வந்தனர். அவர்கள் எங்களை சம்பவத்திற்கு பிறகு எப்படி உணர்கிறீர்கள் என்று கேட்டு, காரில் இருந்த மற்ற அனைவரும் பாதுகாப்பாக இருக்கிறார்களா என்று உறுதி செய்தனர். அந்த சமயத்தின் போது என் சகோதரனின் இன்சூரன்ஸ் பாலிசி காலாவதியாகிவிட்டது. எனக்கும் ஒரு இன்சூரன்ஸ் பாலிசி இருக்கிறது என்பதை அறிந்து என் பெயரில் காப்பீட்டை கோருமாறு காவல்துறை எனக்கு அறிவுறுத்தியது. விபத்திலிருந்தும் சட்ட சிக்கல்களிலிருந்தும் எந்த விதமான பொருளாதார கஷ்டமும் ஏற்படாத வகையில் எங்களை காப்பாற்றிய ஸ்ரீ பரம்ஜோதி அம்மா பகவானுக்கு நாங்கள் நன்றி கடன் பட்டிருக்கிறோம். அனந்த கோடி பாத நமஸ்காரங்கள் ஸ்ரீ பரம்ஜோதி அம்மா பகவான். ஜெய் போனோ ஆரோக்கிய பிரதாதா ஸ்ரீ பரம்ஜோதி அம்மா பகவான் கி ஜெய்.